ஆமை புகுந்த வீடும் அமினா நுழைந்த வீடும் விளங்கவே விளங்காது. நாம் அறிந்த விளக்கம்: ஆமை என்ற உயிரினம் வீட்டுக்குள் வந்துவிட்டால் அந்த வீடு அழிவை நோக்கி போகும் அல்லது கெடுதல் நிகழ்வுகள் நிகழும். அமினா என்பவர் நீதிமன்றத்தில் பணிபுரியும் சிப்பந்தி, டவாலி என்பார்கள். நீதிமன்ற அறிக்கைகளை நம்மிடம் சேர்ப்பிப்பவர். வீடு ஏலம், நகை ஏலம் மற்றும் ஏதேனும் வில்லங்க விவரங்களை வீட்டுக்கு அது தொடர்பான அதிகாரிகளுடன் கொண்டு வந்து அறிவிப்பார். எனவே அவர் வீட்டுக்கு வந்தால் ஏதோ கெட்ட செய்திதான் கொண்டு வருவார் என்பதுதான் இதன் விளக்கமாகும். விளக்கம்: இந்த பழமொழியில் ஆமை என்னும் சொல் மூன்று விதமான ஆமைகளை உணர்த்துகிறது. கல்லாமை, இயலாமை, முயலாமை. அதாவது கல்வி இல்லாத சோம்பேறித்தனம் கொண்ட முயற்சிகளற்ற தன்மைகள் எந்த வீட்டில் உள்ளனவோ அந்த வீடு முன்னேறாது என்பதை இப்பழமொழி அறிவுறுத்துகிறது. அடுத்து இரண்டாம் பாதியாக உள்ள அமினா புகுந்த வீடு என்பது ஒரு எதுகை மோனைகளாகவே சேர்க்கப்பட்டது. இதுவே இதன் உண்மை விளக்கமாகும். நன்றி.